சார், நினைவாலயம் வந்து 250 கோடியில வந்து கட்டியிருக்கிறாங்க. அது தமிழக மக்களுடைய வரி பணத்துல வந்து கட்டுறாங்க.
ஆமா, மக்களுக்காக உழைத்தாரு, மக்கள் வரி பணத்துல கட்டுவாங்க. அப்புறம் நான் சொந்த காசுல
250 கோடியில கட்டுவாங்களா?
அப்படித்தான் கட்டுவாங்க. தமிழர்களினுடைய வேலையை பறிப்பதற்கு வடக்கில் இருந்து வருகிறவர்களும் இங்கே வந்து அரசு பணியிலே வந்து சேரலாம் என்பதற்கான திருத்தத்தை வந்து எடப்பாடி பழனிசாமியினுடைய அரசு, அதிமுக அரசு செய்த போதெல்லாம் சீமான் கொந்தளிக்கவே இல்லை. தமிழ்நாடு தமிழருக்கு, தமிழ்நாடு தனி நாடாக வேண்டும் அப்படின்னு தந்தை பெரியார் பேசியிருக்கிறாரு. அவர் மாதிரி நீங்க பேசிடுவீங்களா? சீமானை பொறுத்தவரையில் அவருக்கு அரசியலில் கண்ணியம் இல்லை, எப்படி பேச வேண்டும் என்கிற அடிப்படை நாகரிகம் இல்லை. இங்கே வந்து சினிமாவில் வந்து சீமான் தோத்து போனதுனால பொறுக்கி திங்கிறதுக்காக அரசியலுக்கு வந்து ஈழத்தமிழர்கள் கண்ணீரையும் அவர்கள் பிணத்தில் இருந்து பணத்தை எடுப்பதற்காக வந்த நீங்களும் சமூக புரட்சி இயக்கமாக வந்த திராவிட இயக்கத்தை கேள்வி கேட்பதற்கான அருகதை சீமானுக்கு கிடையாது. தமிழக மீனவர்கள் தாக்கப்படுவதற்கு ஸ்டாலின் காரணமா? எல்லா மக்களையும் திருப்திப்படுத்துகிற அரசாங்கத்தை வந்து யாருமே நடத்த முடியாது என்பதுதான் யதார்த்த நிலை. தமிழ் தேசியம் பேசுவதாக சொல்லிக் கொள்கிற சீமான் உண்மையான தமிழ் தேசியத்தையாவது பேசுகிறாரா அப்படின்னு பார்த்தா இல்லை. பார்ப்பனர்களோடு நீங்கள் நெருக்கம் காட்டிட்டு தெலுங்கர்களை தமிழர்களுக்கு பகைவர்கள் என்று சொல்வதன் மூலமாக அவர் யாருக்கு வேலை செய்கிறார் என்பது வெளிப்படையாகவே தெரிகிறது. சீமான் தான் அதை தொடர்ந்து பேசினார். சீமான் டயலாக்கை திரும்ப பேசினதுனால கஸ்தூரி தலைமறைவா இருக்காங்க.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு ராஜகம்பீரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்
சீமான் அவர்கள் வந்து கடந்த 2 நாட்களாக பத்திரிகையாளர்களை சந்திச்சு சில கருத்துக்களை வந்து முன் வச்சிருக்கிறாரு. தொடர்ந்து திராவிடமும் தமிழ் தேசியமும் வெவ்வேறு அப்படின்ற கருத்தை வந்து பதிவு பண்ணிட்டு இருக்கிறாரு. அதையொட்டி ஒரு கேள்வியும் வச்சிருக்கிறாரு. திராவிடம் அப்படின்ற சொல்லை வந்து சமஸ்கிருதத்திலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு சொல், அது தமிழையே குறித்தாலும் அது சமஸ்கிருதத்திலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு சொல்லா இருக்கு, அதுக்கு நீங்க தமிழ்னே வைக்கலாமே, தமிழ்னே சொல்ல வேண்டியதானே அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தை வந்து முன் வச்சிருக்கிறாரு. இதையொட்டி உங்களுடைய கருத்து என்ன?
சீமான் அவர்களுடைய அரசியல் வந்து இறுதி சுற்றை சந்தித்து விட்டது. கடந்த 15 ஆண்டு காலமாக சீமானுடைய அரசியல் என்பது தமிழகத்திலே எடுபடவே இல்லை. அவர் பர்சன்டேஜ் சொல்லிக்கிறாரே தவிர ஒரு சட்டமன்ற உறுப்பினரை கூட அவரால் பெற முடியவில்லை. அவரே பலமுறை தேர்தல் அரசியலிலே தோற்று போயிருக்கிறார். அவரிடம் இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்கள் உருவாக விடாமல் அவர் பார்த்துக் கொள்கிறார். அவர்கள் பல பேர் வெளியேறி கிளம்பி விட்டார்கள். நாகப்பட்டினத்திலே தமிழக வெற்றி கழகத்திலே நாம் தமிழர் கட்சியினர் வந்து பெரும் கும்பலாக நூற்றுக்கணக்கான பேர், 500க்கும் மேற்பட்டவர்கள் இணைந்திருக்கிறார்கள் என்று செய்தி வருகிறது. எனவே அரசியலிலே ஒரு தேய்பிறை காலத்திலே இருக்கக்கூடிய சீமானுக்கு வேறு வழியே இல்லை. அவருக்கு இருக்கக்கூடிய ஒரே வாய்ப்பு திமுகவை வீழ்த்துவதற்காக. திமுக ஆட்சியில் இல்லாத காலத்திலேயே திமுகவை பற்றி தான் அவர் பேசுவார்.
அதிமுகவை வந்து பாராட்டி பேசுவார். எடப்பாடி பழனிசாமி வந்து சித்தப்பான்னு சொல்லுவார், உறவு முறை சொல்லி பேசுவார். அதிமுக ஆட்சியிலே தான் வந்து வடமாநிலத்திலே இருக்கிறவர்களுக்கெல்லாம் வந்து தமிழ்நாட்டினுடைய வேலை வாய்ப்பிலே வந்து அந்த வேலை வாய்ப்பிலே சேர்த்துக் கொள்வதற்கான உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. தமிழர்களினுடைய வேலையை பறிப்பதற்கு வடக்கிலிருந்து வருகிறவர்களும் இங்கே வந்து அரசு பணியிலே வந்து சேரலாம் என்பதற்கான திருத்தத்தை வந்து எடப்பாடி பழனிசாமியினுடைய அரசு, அதிமுக அரசு செய்த போதெல்லாம் சீமான் கொந்தளிக்கவே இல்லை. எடப்பாடி பழனிசாமியினுடைய ஆட்சியிலே தான் வந்து அறவழியிலே அமைதி வழியிலே போராடிய மக்கள் மீது தூத்துக்குடியிலே துப்பாக்கிச் சூடு நடந்தது, நாடே பார்த்தது. அந்த அவலமெல்லாம் இவர் ஆட்சியிலே தான் நடந்தது. இதை பற்றியெல்லாம் பேசாமல் திமுகவிலே பெரிய அளவிலே வந்து விமர்சனங்கள் இல்லை. ஒரு அரசின் மீது ஒரு குறைந்தபட்ச எந்த ஆட்சி நடந்தாலும் அது வந்து பொற்கால ஆட்சி அல்ல. எல்லா மக்களையும் திருப்திப்படுத்துகிற அரசாங்கத்தை வந்து யாருமே நடத்த முடியாது என்பதுதான் யதார்த்த நிலை. எனவே இந்த திமுகவை வீழ்த்துவது அப்படிங்கிறது யாருடைய கோட்பாடு? திராவிடத்தால் வீழ்ந்தோம்பாரு, அந்த தத்துவம் தான் நம்மளை வீழ்த்திருச்சும்பாரு. இப்படி ஒரு பொய் பிரச்சாரத்தை வட மாநிலங்களுக்கு போனால் தெரியும் தமிழ்நாடு எந்த அளவுக்கு வளர்ச்சி பெற்ற மாநிலம் என்பதை தெரிந்து கொள்வதற்கு உத்தரப்பிரதேசத்துக்கும் பீகாருக்கும் மத்திய பிரதேசத்துக்கும் பயணம் பண்ணணும். பயணம் பண்ணால் தெரியும் அங்கே இருக்கக்கூடிய சாலை வசதி எப்படி இருக்கிறது, இங்கே இருக்கக்கூடிய ஆரம்ப சுகாதார நிலையம் அங்கே இருக்கிறதா. இப்போ தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டீங்கன்னா இங்கே பேபி ஹாஸ்பிட்டல்னு ஒன்று இருக்குது சென்னையில், குழந்தைகள் மருத்துவமனை. அங்கெல்லாம் வந்து நவீன சிகிச்சை வழங்கப்படுகிறது. சென்னையிலே இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனையினுடைய உயர் சிகிச்சை என்பது எவ்வளவு வந்து நுட்பமாக எந்த அளவிற்கு வந்து சிறப்பாக வந்து கவனித்துக் கொள்கிறார்கள் என்பதை கொரோனா பேரிடர் காலங்களிலே விஐபிகளாக இருக்கிறவங்க கூட, சினிமா பிரபலங்களாக இருக்கக்கூடியவங்க கூட பல பேர் வந்து அரசு மருத்துவமனையில் சேர்ந்ததுனால பிழைத்து கொண்டார்கள் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு நவீன சிகிச்சை வழங்கப்படுகிறது. அதனால ஒரு அரசின் திட்டத்தை எப்படி விமர்சிப்பது, எப்படி கண்ணியமாக விமர்சிப்பது, அதாவது அரசை வேலை வாங்கணும். எதிர்கட்சிகளுடைய வேலை என்னன்னா, இதை நீங்க செய்ய தவறிட்டீங்க, இதை செஞ்சு கொடுங்க எங்களுக்கு என்று மக்கள் கோரிக்கையை பேசணுமே தவிர சம்பந்தமே இல்லாமல் வந்து கால்டுவெல் வந்து செய்த ஆராய்ச்சியில் வந்து உருவாக்கப்பட்ட திராவிடம்ங்கிற சொல்ல அதற்கு ஒரு வரலாற்று தொடர்ச்சி இருக்குது. அதில் போய் வம்பிழுக்கிறது, நீ என்ன செஞ்ச, நீ என்ன பண்ண, திராவிடம் தான் எல்லாத்தையும் கெடுத்துருச்சு அப்படின்னு சொல்கிறது. நான் என்ன கேட்குறேன்னா, தமிழ் தேசியம் பேசுவதாக சொல்லிக் கொள்கிற சீமான் உண்மையான தமிழ் தேசியத்தையாவது பேசுகிறாரா அப்படின்னு பார்த்தா இல்லை. எப்படி வந்து ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை சந்திக்கிற போது நீங்கள் என்ன ஆளுகன்னு சாதி பார்ப்பது ஒரு வகை இருக்கிறதோ, நீங்கள் என்ன சாமி கும்பிட்றீங்கன்னு கேட்பதன் மூலமாக சாதியை விசாரிக்கிற ஒரு மறைமுகமான முறை இருக்கிறதோ, அதுபோல சில பேர் என்ன பண்ணுவா, பெயரை தெரிந்து கொள்வதன் மூலமாக நீங்கள் என்ன மதத்தை பின்பற்றுகிறீர்கள், உங்கள் பேர் பிரான்சிஸா முகமதுவான்னு கேட்கறது மாதிரி மதத்தை தெரிந்து கொள்வதற்கான ஒரு உரையாடலை போல இந்த அதாவது சாதி பேதம் மத பேதத்தை போல மொழியின் பேரால் ஒரு பேதத்தை கற்பிப்பது, மொழி வெறியை ஊட்டுவது, அதாவது ஒரு தவறு நடக்குது, ஒரு அரசின் தவறு நடக்குது அப்படின்னா, இப்போ கர்நாடகம் வந்து தமிழகத்துக்கு தண்ணி தர மறுக்குது அப்படின்னா அதற்கு வந்து இந்திய அளவில் வந்து சட்டங்கள் இருக்கிறது, நதிநீர் சட்டங்கள் இருக்கிறது. அதை முறையிடுவதற்கு என்று நடுவர் மன்றம், காவிரி நடுவர் மன்றம் இருக்கிறது. அதற்கென்று தீர்ப்பு சொல்வதற்கு உச்ச நீதிமன்றம் இருக்கிறது. இங்கே தான் போய் முறையிட முடியுமே தவிர நம்ம போய் அணையில வந்து வந்து டேமில் போய் நம்ம வந்து வெடி வைக்க முடியுமா? வெடிகுண்டாக்க முடியும்? அப்படி செய்தால் அது சட்டவிரோதம் இல்லையா? அப்போ சட்டப்பூர்வமாகத்தான் ஒன்றை அணுக முடியும். உடனே இந்தியா கூட்டணியில் நீங்கள் இருக்கீங்களா இல்லையா, நீங்கள் அங்கே போனீங்களா போகலையா, நீங்கள் அங்கே வந்தீங்களா வரலையா அப்படின்னு பேசுகிறாரு. இப்போ இவர்
அங்க போய் வாக்கு கர்நாடகால இருந்து
கூட தான் அண்ணாமலையை வந்து ஒரு பொது இடத்துல பார்க்கிற போது, ஒரு நிகழ்வுல பார்க்கிற போது ஓடி போய் கட்டி பிடிக்கிறாரு. அண்ணாமலை வந்து பாஜகவுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் உறவு இருப்பதாக வந்து உறுதிப்படுத்துவதற்கான செய்தியாக அதை பார்க்க முடியுமா?
சார், கர்நாடகால தண்ணி தர மாட்டாங்க, தமிழகத்துக்கு தண்ணீர் கிடையாது அப்படின்னு எந்த கட்சி சொல்லுச்சோ அந்த கட்சியில இருக்கக்கூடிய தலைவர் ஜெயிப்பதற்காக நம்மளுடைய முதல்வர் அவர்களே போய் வந்து வாக்கு சேகரிச்சாரு, பிரச்சாரம் மேற்கொண்டாரு அப்படின்னு சொல்றாங்க.
இல்லை, அதாவது எப்படின்னா இங்கே தான் ஒரு அயோக்கியத்தனத்தோட உச்சம் ஒன்று இருக்கு. மதச்சார்பற்ற சக்திகள் என்கிற பெயரில் மதவாத கட்சியை வீழ்த்துவதற்கு தான் அரசியல் ரீதியாக ஒன்றிணைந்தார்களே தவிர காவிரியில தண்ணீர் தராததுக்காக ஒன்றிணையலை. ரெண்டையும் நம்ம வேறுபடுத்தி பார்க்கணும். குணம் நாடி குற்றம் நாடி அவற்றில் மிகை நாடி மிக்க குழல். ஒருத்தனுடைய தவறு என்ன சரி என்ன என்று பார்த்து எது சரி எது தவறு, எது தூக்கலாக இருக்கிறது எது கூடுதலாக இருக்கிறதோ அதை கண்டிப்பது என்பது ஒரு வகை. இப்போ வந்து கர்நாடகம் தண்ணீர் தர மறுப்பதை வந்து தமிழக அரசு ஏற்றுக்கொண்டதா? போய் தீர்ப்பாயத்தில் போய் முறையிடுறாங்க, உச்சநீதிமன்றத்தினுடைய கதவுகளை தட்டுறாங்க, போராடுறாங்க, சட்ட போராட்டத்தின் மூலமாக அதை சந்திக்கிறாங்கல்ல. சந்திக்காம இருந்தால் நீங்கள் குறை சொல்லலாம். அப்போ சட்டப்பூர்வமாக என்ன செய்யணும் அதை செய்கிறாங்க.
சார், அதே சந்திக்கிற மாதிரி சந்திச்சுக்கிட்டு அதே மாதிரி நல்லிணக்கமும் வச்சுக்கிறாங்க.
அதை இதை எப்படி நீங்கள் முடிச்சு போடுவீங்க?
ஸோ இது வந்து முரணாக தெரியுது அப்படின்ற மாதிரி சீமான் அவர்கள் சொல்றாரு.
இல்லை, அதாவது அரசியலை பொறுத்தவரையில் யார் முரண்படுகிறார்களோ அவர்களோடு உரையாடவே கூடாதுங்கிறது அரசியல் அல்ல.
இல்ல சார், அவங்களுக்கு போய் பிரச்சாரத்துக்கு போய் நிக்கணும்னு என்ன இருக்குன்னு கேக்குறாரு.
இல்லை, அதைத்தான் நானும் சொன்னேன். அவங்களுக்கு வந்து காவிரி நீர் தராததுக்கான ஆதரவு பிரச்சாரத்தை யாரும் பண்ணலை. மதச்சார்பற்ற சக்திகள் மதவாத சக்திகளை வீழ்த்துவதற்கு ஆதரவு தெரிவிச்சாங்க. அதை அப்படியே புரிஞ்சுக்கிறணும். இரண்டையும் போட்டு குழப்பக்கூடாது. மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போடுற வேலையை.
ஆனா அதே கட்சி தானே சார் தமிழகத்துக்கு தண்ணீர் தர மாட்டோம்னு சொல்றாங்க.
ஆமாம், அதுக்கு என்ன செய்யணும்? அதுக்கு என்ன செய்யணும்? அதுக்கு இவரோட மாற்று தீர்வு என்ன இருக்கிறது?
அதற்காக எதற்காக பிரச்சாரத்துக்கு போகணும், அதுக்கு என்ன அவசியம் இருக்குன்னு கேக்குறாரு.
அப்போ அவர் என்ன சொல்றாரு? சரி, அவசியம் இல்லை, ரைட்டு, அவர் சொல்றதை நான் ஏற்றுக்கிறேன், அவசியம் இல்லை. அவர் என்ன சொல்றாரு? காங்கிரஸ் விட்டு வெளியே வாங்குறாரு. வந்துட்டா என்ன நடக்கும்? பாஜக நிரந்தரமாக ஆளணும்னு சீமான் சொல்றாரு. அதானே அர்த்தம் அதுக்கு. நீ காங்கிரஸ் வந்து ஆளுகிற மாநிலத்திலேருந்து நீ வந்து வெளியில வந்துரு, திமுக வெளியே வந்துரு, மதச்சார்பற்ற சக்தியிலேருந்து நீ வெளியில வந்துரு. வந்துட்டா யார் ஆட்சி செய்வா? மதவாத சக்தி ஆட்சி செய்யும். அப்போ பாஜக நிரந்தரமாக ஆள்வதற்கான வேலை திட்டத்தை சீமான் செய்கிறார் அப்படின்னு ஒத்துக்குருவார். அப்ப அதுக்கு என்ன அர்த்தம்?
சார் அதே காங்கிரஸ்
அப்ப நான் என்ன கேட்குறேன்னா, எதிரி வந்து நீங்கள் வந்து எதிரியை வந்து பாஜக வந்து வீழ்த்துறதுக்கு காங்கிரஸ் வேலை செய்யுது, காங்கிரஸ் வந்து நம்ம ஆதரவு தெரிவிக்கிறோம் மதச்சார்பற்ற சக்தி, நீ அங்கிருந்து வெளியே வான்னு சொல்றாரு.
சார் அவர் வந்து பாஜகவையும் வந்து பாசிச ஆட்சி அப்படின்ற மாதிரி குறிப்பிடுறாரு சார்.
அதெல்லாம் செல்லமாக சொல்றாரு.
ஆனா காங்கிரஸையுமே வந்து
உண்மையிலேயே அவர் எதிர்ப்பது காங்கிரஸை தான் எதிர்க்கிறாரு.
ரொம்ப நுட்பமான வேறுபாடு இருக்குது ரெண்டுக்குமே, ரெண்டையும் போட்டு குழப்பக்கூடாது. அவர் ரொம்ப இல்லை இல்லை அதெல்லாம் கிடையாது.
ஆனா அண்ணாமலையும் அவர் வந்து இதுதானே சார் பண்றாரு சார். ஆனா காங்கிரஸை வைத்து அவருடைய
பாஜகவோடு நான் ஒரு நல்லிணக்கத்தை வந்து நாம் தமிழர் கட்சி ஏற்கனவே பேணி கொண்டிருக்கிறார்கள். பேருக்கு வந்து அப்படி எதிர்ப்பது மாதிரி ஒரு பாவனை காட்டுகிறார்களே தவிர வெளிப்படையான கூட்டணி இல்லை.
கூட்டணி வச்சிருக்கிறாரா சார்? இதுவரை கூட்டணி எதுவுமே வைக்கல
அவர் நான் என்ன கேட்குறேன்னா, பாஜக ஒரு பிளவு அரசியலை மேற்கொள்கிறது, எல்லாருக்குமே தெரியும். மதவாத பிளவு அரசியலை பாஜக மேற்கொள்கிறது. மொழியின் பேரால் ஒரு பிளவு அரசியலை நீ தெலுங்கனா, நீ கன்னடனா, நீ கேரளாக்காரனா, வா மல்லு கட்டுவோம், வா வர்றியா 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 வர்றியான்னு கூப்பிடுற ஒரு வம்புழுக்கிற அரசியலை சீமான் செய்கிறார்.
சார். இப்போ நீங்க சொல்ற மாதிரி
மொழியின் பேரால் இல்லை, நான் சொல்ல விடுங்க, மொழியின் பேரால் ஒரு பிளவு அரசியலை செய்யக்கூடிய சீமானும் மதத்தின் பேரால் ஒரு பிளவு அரசியலை செய்யக்கூடிய பாஜகவுக்கும் நெருங்கிய ஒற்றுமை இருக்கிறது. அதன் வழியாக அவங்க என்ன சொல்றாங்க, பார்ப்பனர்களை தமிழர்களாக ஏற்றுக்கொள்ளலாம், தெலுங்கர்களை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று நாம் தமிழர் கட்சி சொல்லுகிறது. ஆனால் 400-500 ஆண்டுகளுக்கு முன்பு படையெடுத்து வந்த விஜயநகர பேரரசு காலகட்டத்திலே தமிழ் மண்ணிலே தங்கிவிட்ட தெலுங்கு பேசுவதாக சொல்லப்படுகிற நாயக்கமார்கள், நாயுடுங்கிறவங்க அந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள், தெலுங்கர்கள் என்பவர்கள் தங்கள் தாய்மொழியை மறந்து தமிழ் மண்ணிலே மண்ணோடு மண்ணாக கலந்து விட்டார்கள். இந்த மண்ணிலே உழைத்து வாழ்கிறார்கள். அவர்கள் தமிழர்களாக தங்களை உணர்கிறார்கள். இதை ஏற்றுக்கொள்வதில் உங்களுக்கு மனத்தடை இருக்கிறது. ஆனால் தமிழை நீச பாஷைன்னு சொல்கிறவன், வழிபாட்டிலே வந்து கோவிலில் வந்து தமிழை உச்சரிக்கக்கூடாதுன்னு சொல்கிறவனோட நீங்கள் நெருக்கம் காட்டுகிறீர்கள். பார்ப்பனர்களோடு நீங்கள் நெருக்கம் காட்டிட்டு தெலுங்கர்களை தமிழர்களுக்கு பகைவர்கள் என்று சொல்வதன் மூலமாக அவர் யாருக்கு வேலை செய்கிறார் என்பது வெளிப்படையாகவே தெரிகிறது. அதனால் அவருடைய அரசியலுடைய உள்நோக்கம் என்னன்னா, அவர் முழுக்க முழுக்க ஒரு இனவெறி அரசியலை கட்டமைக்கலாம்னு பார்க்கிறார். எப்படி சாதி கலவர சாதி கட்சி நடத்துகிறவன் எதிர தன் ஜாதி அல்லாதவர்களிடத்துல வந்து ஏய் நாங்கள்லாம் வீர பரம்பரடா, நாங்கள் நினச்சோம்னா அடி கொடுப்போம்டா அப்படின்னு பேசுகிறாங்க இல்லையா, அதே பாணியை மதவாத அரசியல் பண்ணுறவன் என்ன பண்ணுவான், மைனாரிட்டிகளை பூரா வந்து முஸ்லீம்லாம் பாகிஸ்தானுக்கு போ அப்படின்னு மைனாரிட்டிகளுக்கு எதிரான அச்சுறுத்தலான பேச்சை வந்து எப்படி பெரும்பான்மை மதவாத அரசியல் பேசுகிறவன் பேசுவானோ, அதே தான் தமிழ் மொழியின் பேரால ஏய் தெலுங்கனைலாம் நாங்கள் அடித்து விரட்டுவோம்டா, நாங்கள் தமிழனுக்கும் தெலுங்கனுக்கும் போர் நடக்குறோம் அப்படின்னு பேசக்கூடிய அரசியலை தமிழ்நாட்டில் கட்டமைக்கிற வேலையை படிப்படியாக வந்து சீமான் செய்கிறார். அதுக்கு அவர் பேசுகிற ஆதாரமற்ற அவதூறுகள் பல விஷயம் இருக்குது. இப்போ சமீபத்தில் நடிகை கஸ்தூரி வந்து ஒரு வழக்கில் சிக்கி தெலுங்கர்கள் பற்றி அவதூறாக பேசி அது வழக்கு மன்றத்தில் இன்றைக்கி வந்து நீதிமன்றத்தில் வந்து அது வழக்காக மாறி இருந்து அவர் தலைமறைவாக இருக்கிறார் என்று சொன்னால் அந்த டயலாக்கை பேசுனது யார் அப்படின்னா சீமான் தான் அதை தொடர்ந்து பேசினார். சீமான் டயலாக்கை திரும்ப பேசுனதுனால கஸ்தூரி தலைமறைவாக இருக்காங்க. அதனால பிளவு அரசியலை பிரித்தாளும் சூழ்ச்சியை சீமான் செய்து கொண்டே தமிழ் தேசியம் என்கிற ஒரு போலியான பட்டத்தோடு நான் என்ன கேட்கிறேன், தமிழ்நாடு தமிழருக்கே, தமிழ்நாடு தனி நாடாக வேண்டும் அப்படின்னு தந்தை பெரியார் பேசியிருக்கிறாரு. அவர் மாதிரி நீங்க பேசிடுவீங்களா? நான் கேட்குறேன். தமிழ் தேசியம் பேசுகிறவர்கள் வந்து ஏற்கனவே தமிழ் தேசியத்தினுடைய முன்னோடிகள் பூராமே தமிழ்நாடு தனிநாடாக வேணும்னு பேசியிருக்கிறாங்க. இந்திய இறையாண்மைக்கு அது எதிரானது. எல்லா அதிகாரத்தையும் குவித்து வைத்திருப்பது இந்திய தேசியம். மத்திய அரசாங்கம் எந்த அதிகாரத்தையும் குவிச்சு வச்சிருக்கான். அவர்களுக்கு எதிராக போராடுவதற்கு பதிலாக அதிகாரமற்ற அமைப்பாக இருக்கக்கூடிய மாநில அரசினுடைய முதலமைச்சரை குறை சொல்றது மூலமாக நான் முதலமைச்சராக வர்றேன், நீ பதவியை விட்டு இறங்கு, ஏன்னா நான் பச்சை தமிழன், நீ வந்து வேற கலரில் இருக்கிற தமிழன்னு சொல்லி ஒரு வம்புழுக்கிற வேலையைத்தான் அவங்க செய்கிறாங்களே தவிர, அப்போ பச்சை தமிழனா நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ ராமதாஸ் இருக்கிறாரு, அதாவது ஆதிக்க சாதிக்காரர்கள் என்று தங்களை நம்புகிறவர்கள் என்ன சொல்கிறான், என் ஜாதி பொண்ணோட வேறவங்க கல்யாணம் பண்ணிடக்கூடாதுன்னு சொல்கிறானா இல்லையா? அப்போ ஜாதி கலப்பு ஏற்படக்கூடாது, சாதிய தூய்மைவாதம்னு அதுக்கு பேர். அது மாதிரி இவர் என்ன சொல்றாருன்னா மொழி தூய்மைவாதம்னு பேசுறாரு. அதுக்கு அவர் உண்மையா இருக்கிறாரான்னு கேட்டா அவர் உண்மையா இல்லை. அவர் மனைவி தெலுங்கு பேசுறவங்க, அவர் குழந்தை தெலுங்கு தாய்க்கு தான் பிறந்திருக்கிறாங்க. ஆனால் அவர் தமிழ்நாட்டை ஒரு தமிழன் தான் ஆள வேண்டும்னா அப்போ சீமான் மகனுக்கு எதிர்காலத்தில் அரசியலில் இடமே இருக்கக்கூடாதா? அப்படி அல்ல. அது பிறப்பின் வழியாக ஒரு மனிதனை பார்ப்பது என்பது பார்ப்பனியம். அவனுடைய செயலின் வழியாகத்தான் அதை பார்க்கணும். முல்லை பெரியாறு அணையை கட்டுவதற்கு காரணமாக இருக்கக்கூடியவரை வந்து வெள்ளைக்காரனால இருந்தேன் அவன் தமிழன் கிடையாது. தமிழ்நாட்டுக்கு எத்தனையோ துரோகங்களை தமிழர்கள் செய்திருக்கிறான் பல பேர். தமிழ்நாட்டுக்கு வந்து உழைக்க வருகிறவன் பிழைக்க வருகிறவனையெல்லாம் எதிரியாக கட்டமைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் உண்மையிலேயே தமிழர்களின் ரத்தத்தை உறிஞ்சி கொண்டிருக்கிற மார்வாடிகள் குறித்து என்றைக்காவது வந்து இந்த சீமான் போன்றவர்களோ நாம் தமிழர் கட்சி போன்றவர்களோ எதிர் அரசியல் நிலைப்பாட்டை எங்காவது எடுத்திருக்கிறார்களானா கிடையாது. ஏன்னா அவர்கள்லாம் RSSோட நேரடி தொடர்பில் இருக்காங்க, பாஜகவின் தொடர்பில் இருக்கிறாங்க, பணக்காரர்களாக இருக்கிறாங்க, செல்வந்தர்களாக இருக்கிறாங்க. அவங்கள எதிர்த்தோம்னா நம்ம ஆட்டம் காட்டிடுவாங்க அப்படிங்கிறதுனால அச்சத்தின் காரணமாக பேச மறுக்கிறாங்க. சும்மானாலும் பங்காளி சண்டை வம்புழுக்கிறதுக்காக வேண்டிய நாங்கள் திராவிடம் பொய்யே, அது பொய், இது பொய். நான் கேட்குறேன், தமிழ் தேசியத்தின் பேரால பொய் சொல்றீங்களே, நீங்க ஒரு உண்மையான தமிழ் தேசியவாதியா? முதல்ல
சார், தமிழ் தேசியத்தை பயன்படுத்தி இவர் இன பிரிவினை வந்து பண்றாரு அப்படின்னு சொல்றீங்க, இன வெறியை ஊட்டுகிறார்.
இன வெறியை ஊட்டுகிறார், ஹிட்லரினுடைய வழிமுறையில நடக்கிறாரு.
இப்போ பாஜக வந்து மத வெறியை வந்து ஊட்டுகிறது அப்படின்னு சொல்றீங்க. இவங்க இரண்டு பேரும் வந்து நல்லிணக்கத்தோட இருக்காங்கன்னு சொல்றீங்க. இந்த இதுக்கு நல்லிணக்கம் இல்லைன்னு சீமான் சொல்றாரு. நீங்க சொல்லபடி பாத்தீங்கன்னா திராவிட கட்சிகள் திமுகவும் அதிமுகவும் தான் அப்படிப்பட்ட மத வெறி கொண்ட கட்சியோட கூட்டணி வச்சிருக்கிறாங்க.
எங்காவது எடப்பாடி பழனிசாமி சிறுபான்மை மதத்துக்கு எதிராக பேசியிருக்கிறாரா?
கூட்டணி வச்சிருக்கிறாங்களே சார். அப்படி அந்த பேசக்கூடிய
கூட்டணி என்பது வேறு, அது அந்த கட்சியின் கொள்கை, இது இந்த கட்சியினுடைய கொள்கை.
கொள்கை, அப்படி கொள்கையை வச்சிருக்க கட்சியோட தானே கூட்டணி வைக்கிறாங்க
இது இல்லை இல்லை இல்லை. அதிமுக என்றைக்காவது சிறுபான்மை மக்களுக்கு எதிராக எங்கேயாவது எடப்பாடி பழனிசாமியோ ஜெயக்குமாரோ வைகை செல்வனோ இல்லை இல்லை, மத்திய அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய அதிகாரத்தை பகிர்ந்து கொள்ளுகிற கூட்டணி என்பது வேறு, கொள்கை என்பது வேறு.
சார். அப்படி பேசல சார். அப்ப கொள்கை ரீதியான அப்ப கொள்கை எதற்கு சார் வச்சிருக்கிறாங்க?
கொள்கை ரீதியாக மத ரீதியான துவேஷங்களை அதிமுக பரப்பியது கிடையாது, திமுக பரப்பியது கிடையாது. எந்த திராவிட கட்சியும் சிறுபான்மை மக்களை கூட்டணிங்கிறது அதிகார பகிர்வு.
அப்ப கூட்டணி வந்து எதற்கு வைக்கிறாங்க சார்?
அதிகாரம்.
இப்போ எல்லா கட்சிக்குமே ஒரே கொள்கை கிடையாது. ஆனால் மக்களை வந்து ஒரு கூரையின் கீழே ஒரு குடையின் கீழே அணி திரட்டுனாதான் தேர்தலில் வெல்ல முடியும். அப்போ எல்லாரையும் ஒருங்கிணைப்பதற்கு ஒத்த கருத்துடையவர்கள் அப்படிங்கிற ஒரு குடையின் கீழ் திரட்டப்பட வேண்டும்.
ஒத்த கருத்துனா அப்போ அந்த கொள்கையை ஏத்துக்கிறதுனால ஒத்த கருத்தா?
இல்லை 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 இப்போ அதாவது அதை புரிந்து கொள்றதுக்கு என்ன செய்யணும்னா, இப்போ என்ன செய்வாங்கன்னா, காங்கிரஸுக்கு மதச்சார்பற்ற கொள்கை இருக்கிறது, திமுகவுக்கு மதச்சார்பற்ற கொள்கை இருக்கிறது. அப்போ ஒத்த கூட்டணி இதுதான், வேற ஒன்றும் இல்லை.
அப்போ பாஜக கூட கூட்டணி வைத்தது இப்ப எப்படி எடுத்துக்கிறேன்?
பாஜகவோடு யார் கூட்டணி வச்சா?
திமுக கூட்டணி வச்சிருக்கிறேன் சார்.
அது கடந்த காலத்தில் வச்சாங்க.
சார் வச்சிருக்கிறாங்கல்ல,
அப்போ கூட என்ன செஞ்சாங்கன்னா, நிபந்தனையின் பேரால் தான் கூட்டணி வச்சாங்க. நாங்கள் ராமர் கோவில் ஒரு கட்டுவதை ஏற்கவில்லை, பாஜகவின் மதவாத கோட்பாட்டை ஏற்கவில்லைன்னு தேர்தல் அறிக்கையில் அவங்க தெளிவுபடுத்தி இருக்கிறாங்க.
அதிமுக கூட்டணி வச்சது இருக்கு சார். சார் அதே மாதிரி
அதாவது நம்ம ஒரு காவல்துறைக்கு எதிராக ஒரு ஆர்ப்பாட்டம் செய்ய வேண்டும் என்று ஒரு அரசியல் கட்சி முடிவு செய்தால் காவல்துறையின் அனுமதி பெற்று தான் செய்ய முடியும். அதுதான் சட்டம். அப்போ காவல்துறை எதிர்த்து ஆர்ப்பாட்டம் பண்ணுறவன் போய் எதுக்கு காவல்துறையிட்ட அனுமதி வாங்குறேன்னு கேட்குறேன்னா அவனுக்கு அரசியல் அறிவு இல்லை, சட்டத்தை பற்றிய அடிப்படை அறிவு இல்லைன்னு அர்த்தம். அது மாதிரி தான் நமக்கு இருக்கிற சட்டத்தினுடைய அடிப்படையில் தான் நம்ம போராட முடியும். மத்திய அரசாங்கத்தோடு முரண்பாடு இருந்தாலும் மத்திய அரசாங்கத்துக்கு நம்ம வரி கட்டணும். தமிழர்களுக்கு எதிராக வந்து மத்திய அரசாங்கம் இருக்கிறது, அதனால நான் வரி கட்ட மாட்டேன்னு யாரும் சொல்ல முடியாது.
அதுக்காக தேர்தல் இதுக்காக கூட்டணி வைக்கிறதுன்னு அவசியம் இருக்குதா?
தேர்தல் அரசியலில் இல்லை இல்லை ரெண்டையும் போட்டு குழப்பக்கூடாது. தேர்தல் அரசியல் என்பது ஒரு சீட் ஷேரிங், கொள்கை உடன்பாடாக பெரும்பகுதி இருப்பது இல்லை.
அப்போ அவங்க தயவுதெல்லாம்
எதிரும் புதிருமாக இல்லை, எதிரும் புதிருமாக இருக்கிற கட்சிகளும் கூட்டணி வைப்பது உண்டு. அது அரசியலில் சீட் ஷேரிங் தான். அதாவது நீங்கள் இருக்கிற பதவிகளை பகிர்ந்து கொள்வதற்கான ஒப்பந்தம் தான்.
அரசியல் பதவிக்காக அப்படி கொள்கையை வந்து இது பண்ணி
கொள்கை ரீதியான முரண்பாடு என்பது வேறு. இப்போ ஒரு உதாரணம் புரிதலுக்காக சொல்கிறேன். சாம்சங் போராட்டத்தில் தமிழ்நாடு அரசை எதிர்த்தாங்களா இல்லையா? சிபிஎம் கட்சி, மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சி, திருமாவளவன் விடுதலை சிறுத்தைகள் கட்சி, வந்து தமிழக வாழ்வுரிமை கட்சி, எல்லா கட்சியும் சேர்ந்து என்ன பண்ணாங்க? தமிழ்நாடு அரசுக்கு எதிராக தான் போராடினாங்க. அப்ப கொள்கை என்று வருகிற போது முரண்பாடு இருக்கு, அதுக்காக எதிரிக்கு விட்டு கொடுக்க முடியாது. மதவாதத்திற்கு நாம் இந்த தமிழ்நாட்டை பலியாக்க முடியாது. இந்த தமிழ்நாடு அரசின் மீது இருக்கக்கூடிய விமர்சனங்களுக்காக
எதிரியோட ஆனா கூட்டணி வைத்து ஆட்சி மட்டும் அமைச்சுக்கலாமா சார்?
இல்லை இல்லை யார் இல்லை இல்லை ஜனநாயகத்தில் வந்து எதிர்கருத்து தான், எதிரியே கிடையாது.
அது எதிர்கருத்து கொண்டவர்களை கூட்டணி வச்சுக்கலாமா சார்?
எதிர்கருத்தில் ஒரு குறைந்தபட்ச பொது திட்டத்தின் அடிப்படையில் ஆதரிக்கிறது தான், எல்லாத்தையுமே ஏற்க முடியாதுல்ல. இப்போ பாஜகவோட மதவாத கோட்பாட்டை வந்து முற்றிலுமாக ஏற்றுக்கொண்டா எதுக்கு வந்து அதிமுக வந்து பாஜக விட்டு வெளியில் வரப்போகுது? அவங்களோட முரண்பாடு இருக்கிறனால வெளியில் வர்றாங்க.
சார் அது
அந்த யதார்த்தத்தை புரிந்து கொண்டு பேசணுமே தவிர பொத்தாம்பதுவாக பேசுவது அப்படிங்கிறது வந்து முட்டாள்தனமான அரசியலை வந்து முன்வைப்பதாக மாறிடும். சீமானை பொறுத்தவரையில் அவருக்கு அரசியலில் கண்ணியம் இல்லை, எப்படி பேச வேண்டும் என்கிற அடிப்படை நாகரிகம் இல்லை. சீமான் கட்சி ஒரு தேய்பிறை காலத்திலே இருக்கிறது, புதிய அலை வந்து விட்டது, இவருடைய இது காலியாக போகிறது. அதனால் பதட்டத்திலே சீமான் தினசரி எதையோ உளறி வருகிறார்.
சார் அதே மாதிரி திராவிடம் அப்படின்ற சொல் வந்து ஆரியர்களுக்கு எதிராக யாரெல்லாம் இருக்கிறார்களோ, ஆரியர்களுடைய ஐடியாலஜிக்கு எதிராக யார்?
ஆரியர்களுக்கு எதிராக அல்ல, ஆதிக்கத்துக்கு எதிராக.
ஆரியர்கள் தான் ஆதிக்கம் செலுத்தினார்கள்.
அதான் சார் ஆரியர்களுடைய ஐடியாலஜி.
அந்த ஆதிக்கத்துக்கு எதிராக தனிப்பட்ட பகை வளர்ப்பது திராவிட இயக்கம் அல்ல.
தனிப்பட்ட பகை இல்லை சார், ஆரியர்களுடைய சித்தாந்தங்களை எதிர்க்கிறது.
ஆமா, ஆதிக்கங்களுக்கு எதிராக மட்டுமே நாம் போராடி இருக்கோம்.
சாதி இல்லைன்னா அந்த சம்பிரதாயங்களை யாரெல்லாம் எதிர்க்கிறாங்களோ அவங்களெல்லாம் திராவிடர்கள்னு சொல்லுவாங்க அப்படின்றது தான் வந்து திராவிடம் என்ற சொல்லுக்கான அர்த்தம்.
அதாவது தென்னிந்திய நல உரிமை சங்கம் என்று தொடக்கத்தில் இருந்தது. அது நீதி கட்சி ஆனது. எல்லாமே வந்து மதராஸ் மாகாணம் என்று அந்த காலத்தில் சொல்லப்பட்டது உண்டு. எல்லா மாநிலங்களுமே எல்லாத்துக்குமான தலைநகராகவே சென்னை இருந்தது.
சார் இதை சொல்லி முடிச்சிடுறேன் சார்.
அதனால் கடந்த காலத்தில் தமிழ் மொழியில் இருந்து பிறந்தது தான் தெலுங்கு, தமிழ் மொழியில் இருந்து பிறந்தது தான் மலையாளம், தமிழ் மொழியில் இருந்து பிறந்தது தான் கன்னடம் என்கிறதுனால தென்னிந்தியாவினுடைய ஒட்டுமொத்த மொழிகளுக்கும் தாய்மொழியாக நம்முடைய தாய்மொழியாக இருக்கிற தமிழ் மொழிதான் மற்ற மொழிகளுக்கும் தாய்மொழியாக இருக்கிறது என்பதனாலையும் இந்த நிலப்பரப்பு என்பது பார்ப்பனிய பண்பாட்டுக்கு எதிரானதாக, ஆதிக்கத்துக்கு எதிராக இருக்கிறது என்கிற அடையாளத்தின் அடிப்படையிலே ஒரு அரசியலை ஆதிக்கத்துக்கு
அப்போ மொழியால எதுக்காக மாநிலங்களை பிரிச்சாங்க அப்படின்னு கேக்குறாரு சார்.
பிரிக்கக்கூடாதுன்னு சொல்றாரா?
அப்ப பிரிச்சாங்கன்னா அப்புறம் எதுக்கு சார் தமிழ்நாடு இப்படி எல்லாம் பிரிக்கிறாங்க அப்படின்னு கேக்குறாரு.
அதாவதுங்க, முதல்ல வந்து பஞ்சத்துக்கு ஆண்டிக்கும் பரம்பரை ஆண்டிக்கும் வேறுபாடு இருக்கிறது. நீங்கள் வந்து சினிமாவில் வந்து சீமான் தோற்று போனதுனால பொறுக்கி திங்கிறதுக்காக அரசியலுக்கு வந்து ஈழத்தமிழர்கள் கண்ணீரையும் அவர்கள் பிணத்தில் இருந்து பணத்தை எடுப்பதற்காக வந்த நீங்களும் ஒரு சமூக நீதி போராட்டத்தின் வழியாக பிற்படுத்தப்பட்டவனை வந்து கல்வியில் உரிமை மிக்கவனாக மாற்றியது, அதிகாரம் மிக்கவனாக மாற்றியது, அரசியலுக்காக மாற்றியது என்று சமூக புரட்சி இயக்கமாக வந்த திராவிட இயக்கத்தை கேள்வி கேட்பதற்கான அருகதை சீமானுக்கு கிடையாது. சீமான் வந்து ஈழத்தமிழர்களின் கண்ணீரை திருடி தின்பதற்காக வந்த ஒரு திருடன்.
சார் அதே மாதிரி இலங்கையில வந்து போர் நடக்கும்போது தமிழர்களை வந்து அங்க கொன்னு குவிக்கப்பட்டாங்க.
ஆமா,
அதை வந்து தமிழகத்துல இருந்து யாருமே சப்போர்ட் பண்ணல. அதுக்கான காரணம் வந்து இங்க தமிழர்கள் ஆட்சி செய்யல, அதனாலதான் தமிழர்கள் தானே சாகறாங்க அப்படின்னு சொல்றாரு.
அதாவது எந்த முட்டாளாவது சொல்லுவானா, இந்திய இராணுவம் நடத்திய போர், பல நாடுகள் சேர்ந்து நடத்திய போருக்கு ஒரு மாநில முதலமைச்சருக்கு இராணுவத்துக்கு உத்தரவிடவோ இராணுவத்தை தடுத்து நிறுத்தவோ அதிகாரம் இருக்கிறதா என்பதை எந்த அரசியல் அறிவு பெற்றவனாவது, அடிப்படை அறிவு உள்ளவனாவது இந்த கேள்வியை கேட்பானா?
இங்க இருந்து சப்போர்ட் வந்து தமிழகத்துல இருந்து சப்போர்ட் இல்லைன்னு சொல்றாரு.
யார் சப்போர்ட் பண்ணா? யார் சப்போர்ட் பண்ணா? ஈழத்தமிழர்களுக்காக வந்து ஆட்சியை இழந்தவர் கலைஞரே.
காங்கிரஸ் கட்சியோட வந்து கூட்டணி வைத்து சப்போர்ட்டை தெரிவிக்கிறாருன்றது மாதிரி.
காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் வந்து கடந்த காலத்தில் படுகொலை செய்யப்பட்டதற்காக அவங்க ஈழத்தமிழருடைய அந்த பிரபாகரன் போன்ற அமைப்புகளை அழிப்பதற்கு அவங்களுக்கு ஒரு அரசியல் கோட்பாடு இருந்திருக்கலாம்.
ஆனா அந்த கட்சியோட தான் கூட்டணி வைத்து செயல்படுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு.
அந்த கட்சியோட கூட்டணி என்பது வேறு. அந்த கட்சியினுடைய செயல்பாடுகளுக்கு திமுக எப்படி பொறுப்பேற்க முடியும்? ஒரு இந்திய இராணுவம் எடுக்கிற முடிவுக்கு அல்லது அந்த மத்திய அரசாங்கம் எடுக்கிற முடிவுக்கு, இப்போ நீட் தேர்வை நம்ம எதிர்க்கிறோம், தமிழ்நாடு எதிர்க்கிறது, ஆனால் மத்திய அரசு திணிக்கிறது. அப்போ வந்து நீட் தேர்வை நீக்குவதற்கான அதிகாரம் மாநில முதலமைச்சருக்கு இல்லை என்பதற்காக அந்த பழியை தூக்கி மாநில முதலமைச்சர் மேலே போடுவீங்களா? அன்றைக்கு இருந்த காங்கிரஸ் அரசாங்கம் கச்சத்தீவை எடுத்துக்கொண்டது இந்திரா காந்தி காலத்தில். அதற்கு எதிராக சட்டசபையில் திமுக தீர்மானம் போட்டது. அந்த தீர்மானம் போட்டதன் வழியாக இப்பொழுதும் கச்சத்தீவை மீட்போம் என்பதுதான் திமுகவினுடைய கோட்பாடு. அதற்கு அதிகாரம் இல்லை உங்களுக்கு, இந்திய அரசுக்கு தாரை வார்த்து விட்டது. அதுக்கெல்லாம் அந்த பழியை தூக்கி மாநில முதலமைச்சர் மேலே போடுவீங்களா?
இங்க இருக்கக்கூடிய எல்லாரும் சேர்ந்து
சரி, நான் என்ன கேட்குறேன்னா, சீமான் மீட்டு கொடுத்துருவாரா கச்சத்தீவை?
சார் சீமான் மீட்டு அவருக்கு அதிகாரம் இல்லைல்ல சார்.
இல்லை இல்லை, சீமான் வந்து அப்புறம் அது மாதிரி தான் ஸ்டாலினுக்கு அதிகாரம் இல்லை.
அப்போ முதலமைச்சரா இருக்கிறாரு, எல்லா கட்சிகளும் சேர்ந்து வலியுறுத்தணும்
முதலமைச்சருக்கு அதிகாரம் வழங்கணும், கூடுதல் அதிகாரம் வழங்கணும், மாநில சுயாட்சியை வழங்கணும் தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்புறம் அதிகாரமற்றவராக ஒரு மாநில முதலமைச்சரை வைத்து விட்டு இந்த பழியை தூக்கி எல்லா முதலமைச்சர் மேலேயே குற்றச்சாட்டு சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம்?
சார். தமிழர்கள் வந்து அங்க மீனவர்கள் வந்து இறந்து போயிட்டு இருக்காங்க, தமிழ் மீனவர்கள்ன்றதுனால பெரிய அளவு பொறுப்பு இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றாரு.
அதுக்கு யாரு காரணம்? அதுக்கு யாரு காரணம்? ஸ்டாலின் காரணமா? அதுக்கு தமிழக மீனவர்கள் தாக்கப்படுவதற்கு ஸ்டாலின் காரணமா?
ஸ்டாலின் காரணம்னு இல்லை சார், அதுக்கு எந்த விதமான ஸ்டெப்ஸ் வந்து தமிழகத்தை முதலமைச்சர் இதுல இருந்து எடுக்கப்படலை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு.
யாரு காரணம் சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, யாரு காரணம்? ஆமா, என்ன என்ன எடுக்கப்படணும்? இந்திய ராணுவம் தான் பாதுகாக்கணும். இந்தியாட்ட தான் கோரிக்கை வைக்கிறோம், மத்திய அரசாங்கத்திட்ட கோரிக்கை வைக்கிறோம். ராமநாதபுரம் எம்பி வந்து நவாஸ் கனி வந்து சொல்கிறாரு, தமிழக மீனவர்களை பாதுகாக்கணும்னு சொல்கிறாரு. அவங்க தான் கப்பற்படை தான் பாதுகாக்கணும், மத்திய அரசாங்கம் தான் பாதுகாக்கணும். மத்திய அரசாங்கத்தை கேள்வி கேட்க துப்பு இல்லாமல் எப்போ பார்த்தாலும் மாநில அரசை பார்த்து கேட்குறீங்க. இந்திய கடற்படை வந்து மாநில அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கா? எந்த முட்டாளாவது கேட்பானா அதை?
மாநில அரசு தானே சார் வலியுறுத்தணும் அப்படின்ற மாதிரி கேட்கிறாரு
மாநில அரசு வலியுறுத்தலைன்னு யாராவது சொல்லுவானா? மாநில அரசு தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டே இருக்கிறது. காது கேட்காதா, இல்லை கண்ணு தெரியாதா, செவிடனா, ஊமையா, குருடனா? நீங்க இது தொடர்ந்து மாநில அரசு வலியுறுத்திட்டு தான் இருக்குன்னு நான் சொல்றேன்ல.
சார். அதே மாதிரி தொடர்ந்து தமிழகத்துல இருக்கக்கூடிய பேருந்து நிலையமா இருக்கட்டும், பூங்காவா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே வந்து திரு கருணாநிதி அவர்களுடைய பெயரை தான் வந்து வைக்கிறாங்க
இப்போ வேற யாரு? வந்து சீமான் அப்பா வேற அப்பாங்க. அப்புறம்
சார். இங்க வந்து விடுதலைக்காக போராட்டத்துல வந்து உயிரிட்ட தமிழர்களுடைய பெயர்கள்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க.
அதெல்லாம் நிறைய பேருக்கு வச்சாச்சு ஏற்கனவே.
ஆனா தொடர்ந்து 5 வருடங்கள்ல கட்டக்கூடிய எல்லா விஷயத்துங்களும் வந்து
வஉசிக்கு சிலை வச்சிருக்கிறாங்க, எல்லாருக்குமே வச்சு முடிச்சாச்சு. கலைஞருக்கு வைக்கல, அதனால வைக்கிறோம் நாங்கள், அவ்வளோதான்.
வைக்கவே இல்லை அப்படின்னு சொல்றீங்களா சார்?
அதெல்லாம் வச்சாச்சு. அது அரசியல் அறிவு இல்லாதவர்கள், வரலாற்று தெளிவில்லாதவர்கள் அதை தெரிந்து கொள்ளட்டும். எல்லா தலைவர்களுக்கும் சிலை வைத்திருக்கிறார்கள். பீச்சுக்கு போனீங்கன்னா அண்ணாவுடைய காலத்தில் தான் உலகத்தமிழ் மாநாடு நடந்த போது தான் எல்லா தமிழ் அறிஞர்களுக்கும் மிகப்பெரிய தமிழ் நாட்டுக்காக போராடியவர்கள் அத்தனை பேருக்குமே வந்து சிலை வைத்திருக்கிறாங்க. வீரமங்கை வேலு நாச்சியாருக்கு ஜெயலலிதா காலத்தில் வந்து மணிமண்டபம் கட்டியிருக்கிறாங்க. தீரன் திப்பு சுல்தானுக்கு வந்து திண்டுக்கல்ல மணிமண்டபம் கட்டியிருக்கிறாங்க.
சார், நினைவாலயம் வந்து 250 கோடியில வந்து கட்டியிருக்கிறாங்க.
வஉசி பேரால தான்.
அது தமிழக மக்களுடைய வரி பணத்துல வந்து கட்டுறாங்க.
சரி, ஆமாம், மக்களுக்காக உழைத்தாரு, மக்கள் வரி பணத்துல தானே கட்டுவாங்க. அப்புறம் நான் சொந்த காசுலையா கட்டுவாங்க?
250 கோடியில கட்டுவாங்களா அப்படின்ற மாதிரி கேட்கிறாரு சார்.
அப்படித்தான் கட்டுவாங்க. நீங்கள் பிச்சை எடுத்து சாப்பிட்றீங்க ஈழத்தமிழர்கிட்ட போய். இப்போ நாங்கள் கேட்குறோமா, நீங்கள் ஏன் இவ்வளோ கோடி ரூபா, நீங்கள் ஏன் சொகுசு பங்களா கட்டியிருக்கீங்க, ஈசிஆரில் ஏன் குடியிருக்கிறீங்க, நல்ல கண்ணு மாதிரி எளிய தலைவராக ஏன் நீங்கள் இல்லை, நீங்கள் ஏன் சொகுசு வாகனத்தில் பயணிக்கிறீங்கன்னு கேட்டால் பதில் சொல்கிறதுக்கு துப்பு இருக்கா உங்களுக்கு? தன் நாட்டுக்கு முதலமைச்சராக இருந்தவர், 5 முறை முதலமைச்சராக இருந்தவர், அவர் பேரை தான் வைப்பாங்க.
என்ன
எம்எல்ஏ துப்பு இல்லாதவங்க, கவுன்சிலராக துப்பு இல்லாதவங்க பேரை வைப்பாங்க. ஜெயிச்சவன் பேர் தானே வைப்பாங்க எல்லா இடத்துலையுமே. ஜெயலலிதா பேரை கொண்டு போய் வச்சிருக்கிறாங்க, போய் கேட்க வேண்டியதானே.
சார், அதிமுக வந்து நினைவாலயம் எல்லாமே கட்டினா அதுக்கு வந்து கடைசியில ஆட்சி வந்து மாற்றம் வரும்போது கலைஞர் அவர்களுடைய பெயரை வந்து வைச்சிடுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு.
எம்ஜிஆர் பேரை கொண்டு போய் சென்ட்ரல் நிலையத்துக்கு வச்சிருக்காங்க. அப்படிதான் வைப்பாங்க. ஆளுகிற அரசு அவங்களுடைய தலைவர் பேரை தான் வைப்பாங்க. அதுக்காக என்ன, திராவிட இயக்கத்தில் அவங்க யார் முன்னோடிகளோ அவங்க பேரை தான் வைப்பாங்க. அதுக்காக சீமான் அப்பா பேரை வைப்பாங்க.
இது என்ன சீமான் முதலமைச்சராகி அவங்க அப்பா பேரை வைக்கட்டும், நாங்கள் கேட்குறோம்.
இல்ல சார். சார், தமிழ் விடுதலைக்காக போராட்டத்துல வ.உ.சி சிதம்பரனார் அவர்கள் வந்து அவருடைய சொந்த சொத்தையை வந்து கொடுத்து மக்களுக்காக போராட்டத்துல ஈடுபட்டாரு.
ஆமாம், அதை யார் மறுத்தாங்க? வஉசியினுடைய குடும்பத்தை வந்து தமிழக அரசு போற்றுகிறது, அவங்களுக்கான எல்லா மரியாதையும் செலுத்தி இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து அவர் பேரில் வந்து வஉசி பேரில் கடந்த காலத்தில் மாவட்டம் கூட உருவாக்குனாங்க.
தமிழக மக்களுடைய நல்லிணக்கத்துக்காக திராவிட கட்சி, அதாவது திமுக வந்து எவ்வளவு சொத்தை வித்திருக்காங்க அப்படின்ற மாதிரி கேள்வி எழுப்பியிருக்கிறாரு.
இதெல்லாம் முட்டாள்தனமான பேச்சு. இது போன்ற அரசியல் அறிவற்றவர்களுக்கு முட்டாள்களுக்கு பதில் சொல்ல எனக்கு நேரம் இல்லை. நன்றி, வணக்கம்.
நன்றி சார்.